இந்த நாளிலே யாக்கோப்பினுடைய திருமடல் 5ஆம் அத்தியாயத்திலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த பகுதியை நமக்கு இந்த நாளுக்குரிய வாசகமாக தரப்பட்டிருக்கிறதை வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
நேர்மையாளரின் வல்லமை மிக்க மன்றாட்டு பயன் விளைவிக்கும். திருத்தூதர் யாக்கோபு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 13-20 வரை. உங்களுள் யாரேனும் துன்புற்றால் இறைவேண்டல் செய்யட்டும். மகிழ்ச்சியாயிருந்தால் திருப்பாடல்களை இசைக்கட்டும். உங்களுள் யாரேனும் நோயுற்றிருந்தால் திருச்சபையின் மூப்பர்களை அழைத்து வாருங்கள். அவர்கள் ஆண்டவரது பெயரால் அவர் மீது எண்ணெய் பூசி இறைவனிடம் வேண்டுவார்கள். நம்பிக்கையோடு இறைவனிடம் வேண்டும்போது நோயுற்றவர் குணமாவார். ஆண்டவர் அவரை எழுப்பி விடுவார். அவர் பாவம் செய்திருந்தால் மன்னிப்பு பெறுவார். ஆகவே ஒருவருக்கொருவர் பாவங்களை அறிக்கை செய்து கொள்ளுங்கள். ஒருவர் மற்றவருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். அப்பொழுது குணமடைவீர்கள். நேர்மையாளருடைய வல்லமை மிக்க மன்றாட்டு பயன் விளைவிக்கும். எலியா நம்மை போன்ற எளிமையான மனிதர்தாம். அவர் மழை பெய்யக்கூடாது என்று உருக்கமாக இறைவனிடம் வேண்டினார். 3 ஆண்டு 6 மாதம் மழை இல்லாது போயிற்று. மீண்டும் அவர் இறைவனிடம் வேண்டினார். வானம் பொழிந்தது, நிலம் விளைந்தது. என் சகோதரர் சகோதரிகளே, உங்களுள் ஒருவர் உண்மையை விட்டு நெறி தவறி அலையும் போது வேறொருவர் அவரை மனம் திரும்பச் செய்தால், தவறான நெறியிலிருந்து மனம் திருப்புகிறவர் அவரை அழிவிலிருந்து மீட்பார் என்பதையும் திரளான பாவங்களை போக்குவார் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 141. தூபம் போல் என் மன்றாட்டு உம் திருமுன் ஏற்கப்படுவதாக.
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 ஆண்டவரே, நான் உம்மை நோக்கி கதறுகின்றேன். விரைவா எனக்கு துணை செய்யும். உம்மை நோக்கி நான் வேண்டுதல் செய்யும் போது என் குரலுக்கு செவிசாய்த்தருளும். தூபம் போல் என் மன்றாட்டு உம் திருமுன் ஏற்றுக்கொள்ளப்படுவதாக. மாலை பலி போல் என் கைகளை உம்மை நோக்கி உயர்வனவாக.
தூபம் போல் என் மன்றாட்டு உம் திருமுன் ஏற்கப்படுவதாக.
அல்லேலூயா, அல்லேலூயா. தந்தையே, மின்னுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி 10வது பிரிவு, பிரிவு 10 13-16 முடிய. அக்காலத்தில் சிறு பிள்ளைகளை இயேசு தொட வேண்டும் என்று அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். சீடரோ அவர்களை அதட்டினர். இயேசு இதை கண்டு கோபம் கொண்டு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள். ஏனெனில் இறை ஆட்சி இத்தகையோருக்கே உரியது. இறை ஆட்சியை சிறு பிள்ளை போல் ஏற்றுக்கொள்ளாதோர் அதற்கு உட்பட மாட்டார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். பிறகு அவர் அவர்களை அரவணைத்து தம் கைகளை அவர்கள் மீது வைத்து ஆசி வழங்கினார். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கேட்ட இறைவாக்கிலே யாக்கோபுவினுடைய திருமடல் 5ஆம் அத்தியாயத்தினுடைய இறுதி பகுதி இன்றைக்கு நமக்கு சிந்தனைக்காக தரப்பட்டது. இந்த வாரம் முழுவதுமே யாக்கோப்பினுடைய திருமடல் 5 அத்தியாயத்திலே 3, 4, 5 என்ற இந்த 3 அத்தியாயத்தினுடைய இறை வார்த்தைகளையே இந்த வாரம் முழுவதும் நாம் கேட்கின்ற பாக்கியம் பெற்றோம். இன்றைக்கு கொடுக்கப்பட்ட 5ஆம் அத்தியாயத்தினுடைய இறுதி பகுதியிலே சொல்லப்பட்ட வார்த்தை தான் அருட்சாதன நிகழ்வுகளிலே ஏறக்குறைய 7வது அருட்சாதனமாக நாம் சொல்லுகின்ற உச்சரிக்கின்ற நோயில் பூசுதல் என்கின்ற அந்த அருட்சாதனத்திற்கு ஒரு விதத்திலே இறை வார்த்தை இந்த வார்த்தை மையமாய் இருப்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். அந்த நோயில் பூசுதலினுடைய நிகழ்வுகளில் கூட, அந்த அருட்சாதன நிகழ்வுகளில் கூட இந்த பகுதி நமக்கு வாசகமாக தரப்பட்டிருப்பதை பார்க்க முடியும். உங்களுள் யாரேனும் நோயுற்றிருந்தால் திருச்சபையின் மூப்பர்களை அழைத்து வாருங்கள். அவர்கள் ஆண்டவரது பெயரால் அவர் மீது எண்ணெய் பூசி இறைவனிடம் வேண்டுவார்கள். நம்பிக்கையோடு இறைவனிடம் வேண்டும் பொழுது நோயுற்றவர் குணமாவார். ஆண்டவர் தாமே அவர்களை எழுப்பி விடுவார். அவர் பாவம் செய்திருந்தால் மன்னிப்பு பெறுவார் என்று கூறுகின்ற இந்த பகுதி நம்முடைய சிந்தனைக்கு இன்றைக்கு தரப்படுகின்றது. இதிலே அடுத்ததாக நாம் படிக்க பார்க்கின்றோம், நேர்மையாளருடைய வல்லமை மிக்க மன்றாட்டு பயன் அளிக்கும் என்று கூறுகின்றார். கிறிஸ்து இயேசுவிலே அன்பிற்குரியவர்களே, நோயுற்றோர் இன்றைக்கு எண்ணற்றோராய் ஆகி போகின்றார்கள் என்பதுதான் உண்மை. நோய் என்று சொல்லுகின்ற பொழுது உடலிலே உள்ளத்திலே இருக்கின்ற நோய் மட்டுமல்ல, ஆன்மாவிலே இருக்கின்ற நோயும் ஒரு விதத்திலே நோயாகவே இருக்கின்றது என்பதுதான் உண்மை. எனவே மனிதர்களிலே இன்றைக்கு பல நூறு பேர் உடலால் பாதிக்கப்பட்டோரும் உண்டு, மனதால் பாதிக்கப்பட்டோரும் உண்டு, ஆன்ம அளவிலே பாதிக்கப்பட்டோரும் உண்டு. ஏன் இப்படி இருக்கின்றார்கள்? விசுவசிப்போர் என்று சொல்லிக் கொள்கின்றார்கள், ஏன் இப்படி இருக்கின்றார்கள்? பெருமிதத்தோடும் கர்வத்தோடும் ஆணவத்தோடும் செருக்கோடும் இருக்கின்றார்களே, இவர்களையெல்லாம் கடவுள் தண்டிக்க மாட்டாரா என்று கேட்டுக்கொண்டு பிரிந்து நிற்போர் இன்றைக்கு உண்டு. அல்லது திருச்சபை மீது பழி சுமத்தி கொண்டு, திருச்சபை எனக்கு என்ன செய்தது, திருச்சபை இன்றைக்கு அவர்களுக்கு செய்கிறது, இவர்களுக்கு செய்கிறது, எனக்கு செய்யவில்லையே என்று சொல்லிக்கொண்டு பிரிந்து நிற்போரும் பல பேர் உண்டு. இப்படியாய் இன்றைக்கு ஆன்ம அளவிலே காயங்களோடு, ஆன்ம அளவிலே குற்றங்களோடு, ஆன்ம அளவிலே தெளிவில்லாமல் வாழ்வோர் இன்றைக்கு பாவத்தில் உழன்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களும் ஒரு விதத்திலே நோயாளர்கள்தான் என்பது உண்மை. ஆக நம்மிலே எல்லாருமே ஒரு விதத்திலே உடலால் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம், மனதால் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். ஆன்மாவிலே இன்றைக்கு நோயுற்றவர்களாய் ஆன்மா பலம் இல்லாமல், ஆன்ம உறுதி இல்லாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் உண்மையாயிருக்கின்றது. கேட்டு பார்ப்போம். நோயுற்றவர்களுக்காய் நாம் ஒருவர் ஒருவருக்காய் ஜெபிக்க விழைகின்ற பொழுது யாக்கோபு கூறுகின்றார், நேர்மையாளருடைய வல்லமை மிக்க மன்றாட்டு பயன் அளிக்கும் என்று சொல்லி. எனவே நாம் நோயுற்றோருக்காக, விசேஷமாக நம்மோடு கூட இருக்கின்ற அன்பர்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க விழைவோம். அதனுடைய மேலான பயனை வாழ்விலே கண்டு எல்லாம் வல்லவராய் இருக்கின்ற ஆண்டவர்தாமே அவர்களை எழுப்பி விடுகின்றார், அவர்கள் செய்த பாவங்களையெல்லாம் அவர் மன்னிக்கின்றார் என்பதை கண்டு உணர்ந்து அந்த தெய்வத்தை, அந்த இறைவனை நாம் துதிக்க விழைவோம். அதன் வழியாக அவரது புகழும் மாட்சியும் மகிமையும் என்றென்றும் மண்ணுலகிலே போற்றப்படட்டும். ஆமென். இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.